நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
W10 சன்ரூப்போட வரும். Alloy wheel, ABS, airbag, button start. மார்க்கெட்டில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் போய்ட்டு இருக்குது. இவங்க சொல்லக்கூடிய price automatic climate control AC with சன்ரூப்போட வருது. சன்ரூப் பக்கா ஒர்க்கிங்கு. XUV 500 W10 series இன்னைக்கு நம்ம அப்டேட்டில் நம்ம சேனலுக்காக ஸ்பெஷலாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். W10 சன்ரூப்போட வரும். Alloy wheel, ABS, airbag, button start, அதாவது கீலெஸ் என்ட்ரி ஆப்ஷன். ஜஸ்ட்டு உங்களுக்கு கீயே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட் கீயோட வந்து வருது. இந்த வண்டியை பற்றி ஃபுல் ஃபீச்சர்ஸ் அண்ட் உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இன்றைக்கி அப்டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். மார்க்கெட்டில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் போய்ட்டு இருக்குது. இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுவும் இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒரு விஐபி கெத்து காமிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான அட்ராக்ஷனான கலர். இந்த வண்டியை பற்றி A to Z detail தெரியணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சரி ஷோரூமில் தான் பார்க்கணும். தென்காசி மாவட்டம், தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமாக கிளப்பாவூர் விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்ப்புறமாக எங்களோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ளஸ் நம்ம சொன்ன பட்ஜெட்டையும் லாஸ்ட்டில் வந்து வீடியோட எண்டில் பார்க்கலாம். வாங்க அப்படியே ஓவரால் லுக் பாருங்கள். இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது, சென்னை நம்பர்லாம் கிடையாதுங்க. வண்டி பாடி அவுட்லைன் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த வண்டியில் நம்ம உட்காந்து பயணம் பண்ணாலே வேறு லெவல், தனியாக நமக்குன்னு சொல்லியே ஒரு கெத்தான ஒரு கம்பீரம் வந்து உண்டாகும். அப்படிப்பட்ட வண்டி தான். வண்டி சைடு லுக்லாம் பாருங்கள். Button start, alloy wheel, ABS, airbag எல்லாமே வந்து வருது. இந்த வண்டியில் கரண்ட்டாக இன்சூரன்ஸ் இல்லை, அவங்க இன்சூரன்ஸ் வந்து போட்டு தந்துடுவாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸே அவங்களால வந்து பண்ணி கொடுக்க முடியும். ரியர் டீஃபாகர், பேக் வைபர் வந்துடுது. நம்பருமே நல்ல ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்குது. Then parking sensors, reverse camera, rear defogger, back wiper, rear washer எல்லாமே வந்து வந்துடுது. இந்த சைடு லுக்லாம் பாருங்கள். ஜஸ்ட்டு கீயை வச்சுட்டு ஃபெதர் டச் ஓப்பன் சொல்லுவாங்க.
எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா? உள்ளே அப்படியே இன்டீரியர் பாருங்கள், சீட்டை பாருங்கள், ஃபுல்லி லெதர்டு தான். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு அதிலே பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ்டு தான் ஃபுல்லாகவே. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் சீட்டு முன்னே வரும். ஸோ அப் அண்ட் டவுன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து வரும். நாலு விண்டோஸுமே power window, central lock, interior mirror adjustment, automatic side foldable side mirrors. Front டேஷ்போர்டோட view அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த சீட்டில் ஏறி உட்காந்து அப்படி கம்பீரமாக அந்த ஸ்டீரிங்கை பிடிச்சாலே கம்பீரம் தன்னால் வருங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸை பாருங்கள். Automatic climate control AC with சன்ரூப்போட வருது. சன்ரூப் பக்கா working. Floor mat, cut mat எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸை பாருங்கள். ஃபுல்லி லெதர்டு. அந்த டோர் ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம் வந்து வந்துடும். டாப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். டாப்பு சைடு ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. Back side seat covers appearance எல்லாமே பாருங்கள். வண்டி ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பட்டன் இங்கே, ஸோ ரிமோட் இங்கே இருக்குது. கீயை உள்ளே வச்சுட்டு இங்கே engine start on off button பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல சென்ட்ரு உங்களுக்கு சென்ட்ரு அந்த கன்சோல் டிசைன்ஸ் வந்து அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு ஸ்டீரிங் மவுண்டட் கீ ஆப்ஷன்லேயே வந்து வந்துடுது. எக்ஸ்ட்ரா அவங்களுடைய music system, inbuilt music system இருக்குது. சன்ரூப்லேருந்து A to Z பக்கா ஒர்க்கிங்கில் ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சி ஷோரூம் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் சில்வர் கலர் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து உள்ளே நிறைய அடிக்கிட்டே போகலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 11,70,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, இது நெகோஷியபிள் ரேட். கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். ஃபைனான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா வரைக்கும் உங்களால் வந்து ஃபைனான்ஸே வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸும் உங்களுக்கு வந்து ஃபுல் கரண்ட் லைவ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப் டு டேட் இன்றைக்கி என்ன டேட் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு அப் டு டேட் இன்சூரன்ஸும் கரண்ட்டாக வந்து வந்துட போகுது. வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லலை. டயர் பாயிண்ட் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 70 to 80 வந்துருக்கும். ஸோ வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து பை பண்ணிக்கோங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் இது போல் சூப்பரான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.